வணக்கம் நண்பர்களே! நம்ம JK JOBSல பார்த்தீங்கன்னா, தினசரி இலவச வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணி வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, சென்னையில் இயங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மேனுஃபேக்சரிங் நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த வேலைவாய்ப்பு யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பு இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதற்கான தகவலை பார்க்கலாம் வாங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர் பார்த்தீங்கன்னா ஆண்கள் மட்டும்தான் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இமிடியட் ஜாயினிங் தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க தகவலில் என்ன நமக்கு சிறப்பம்சமாக இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மூன்று வேளை உணவு மற்றும் தங்குமிடம் நமக்கு இலவசமாக ப்ரொவைட் பண்ணிடுறதா சொல்லியிருக்காங்க. மூன்று வேளை உணவு தங்குமிடமும் இவங்களே கொடுக்கறதுனால வெளியூர்கள்லேருந்து இங்கே வந்து வேலை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது உதவியாக இருக்கும். என்ன படித்தவங்க அந்த வேலைக்கு முயற்சிக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தாம் வகுப்புலேருந்து எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க அந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, I T I, diploma, B E and any degree வரைக்கும் படித்தவங்க நீங்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ பிஎஃப் அவைலபிள் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா இயர்லி ஒன்ஸ் நமக்கு போனஸ் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க நம்மளுடைய பர்ஃபார்மன்ஸினுடைய அடிப்படையில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்திற்கு ஒரு முறையோ அல்லது வருடத்திற்கு ஒரு முறையோ நமக்கு இன்க்ரிமெண்ட் இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பர்ஃபார்மன்ஸோட அடிப்படையில் தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பதினைந்தாயிரம் வரைக்கும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த சம்பளம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் அட்டண்டன்ஸ் போனஸ் இருக்குது மந்த்லி அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நம்ம லீவ் போடாத போகிறத பொறுத்து இந்த ஆயிரம் ரூபா நமக்கு கிடைக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓடி அவைலபிளா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓடியும் அவைலபிள். உங்களுடைய பேசிக் சேலரியை பொறுத்து உங்களுக்கான ஓடி அமௌண்ட் இருக்கும். ஓடி பார்க்கறது உங்களுடைய விருப்பம் மட்டுமே அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எந்த பகுதியில் சென்னையில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா திருமுடிவாக்கம் இந்த பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நமக்கு வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்பை பற்றிய சில குறிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருந்தோம். இருந்தாலும் இதை பற்றிய சந்தேகங்கள் உங்களுக்கு இருக்கலாம். இதை நீங்கள் எப்படி தெளிவுபடுத்திக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இதை பற்றிய வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் பரவாயில்ல, அவங்கள்ட்ட நீங்கள் கால் பண்ணி மற்ற விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா வேலைவாய்ப்புகள் எங்கெங்கே இருக்குது அப்படின்ற தெரியப்படுத்தும் நோக்கத்தோடு தான் நம்ம தெரியப்படுத்துகிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். Thank you friends.